அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான உத்தராயண காலம், விசுவாவசு வருடம் தை மாதம் 15ஆம் தேதி, அதாவது 29/1/2026 ஆண்டு ஜனவரி மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. இதோட அந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாளில் என்ன விஷயங்களை செய்தால் நமக்கு நல்லது. இன்னைக்கு வந்து சர்வ ஏகாதசிங்க, அது இல்லாமல் குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமை. ஸோ குருவாக இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். குறிப்பாக இன்னைக்கு சர்வ ஏகாதசி இருக்கிறதுனால விஷ்ணு பகவானுக்கு நீங்கள் உபவாசம் இருந்து அவர் வழிபாடு செய்யறது சிறப்பு. உங்களால் முடிஞ்சால் இன்னைக்கு உங்களால் முடிஞ்ச நபர்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இது செய்யறதுனாலையும் விரதம் இருக்கிறதுனாலையும் உங்களுடைய ஜென்ம பாவங்கள் அனைத்தும் தீரும். ஓகேங்களா? இதோட இந்த நாளுடைய சிறப்பை தாண்டி ஒரு வார்த்தையில சொல்லனாக்க இந்த நாள் சிம்மத்திற்கு வெற்றிகளை அதிகமாக தரக்கூடிய நாள்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேல இந்த நாள்ல நீங்க எப்படி நாளை தொடங்கணும், காலையில சீக்கிரம் எழுஞ்சிக்கோங்க, சுத்தபத்தமா குளிச்சுட்டு வீட்டில் கூடிய தெய்வ படங்களுக்கு விஷ்ணு பகவான் கிருஷ்ண வழிபாடு செய்யறது சிறப்பு. துளசி மாலை அதை வச்சு பூஜை பண்ணுங்க, தானம் பண்ணுங்க. அது சாதமா இருக்கட்டும், பழமா இருக்கட்டும், பாலா இருக்கட்டும். இன்னைக்கு செய்யக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா கோவப்படாதீங்க, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க, அசைவ உணவை தவிர்த்துக்கோங்க, பொய் பேசாதீங்க, மற்றவங்களுடைய மனசு புண்படாம பார்த்துக்கோங்க. அதே போல எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்? மகாவிஷ்ணு, கிருஷ்ணர், பெருமாள். ஓகேங்களா? எல்லாமே ஒருத்தர் தானே. அதே போல குரு வழிபாடு, குரு பார்க்க கோடி நன்மை. குருவுடைய அனுகிரகம் இருந்தால் போதும், நம்மளை வந்து மேம்படுத்திக்க முடியும். குரு அப்படின்னாக்கா குழந்தை. அதே போல குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்தால் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஸோ இன்னைக்கு மஞ்சள் நிறத்தை அதிகம் பயன்படுத்துங்க. குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்கள் சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றுங்க. மஞ்சள் நிறத்தில் கூடிய பழங்களை வந்து தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அதே போல் வீட்டில் நான் வந்து வழிபாடு செய்கிறோமா அப்படின்னாக்கா விஷ்ணு பகவானுடைய படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு அவங்களுக்கு துளசி மாலை அணிவித்து மஞ்சள் மலர்களை சாற்றி பழம் பாலை வந்து நிவேதனம் வச்சு வழிபாடு பண்ணலாம். அதே போல் அவருடைய மந்திரம் ஓம் நமோ நாராயண, இந்த மந்திரத்தை 21 முறை அல்லது 11 முறை அல்லது 108 முறை முடிஞ்சா சொல்லுங்க, சிறப்பு. இப்போ சிம்மராசி அப்படின்னாவே இந்த நாமத்தை சொல்வதால மன அமைதி கிடைக்கும், உங்களுடைய கோபதாபங்கள்ல ஒரு சமநிலை கிடைக்கும். அதே போல இன்னைக்கு நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறம் மஞ்சள், ஆரஞ்சு, தங்க நிறம். குறிப்பா கருப்பு, சாம்பல் நிறத்தை இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசைன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு, வடக்கு. கிழக்குங்கிறது ரொம்ப நல்லது, வடக்குங்கிறது நல்லது. அதிர்ஷ்டமான பொருட்கள்னாக்கா துளசி இலை கூட வச்சுக்கோங்க, மஞ்சள் நிற பொருட்களை கூட வச்சுக்கோங்க. அதே போல தங்கம் கூட இருக்கிறது ரொம்ப நல்லது. சக்கரம், சக்கரை சின்னம் இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஃபோனில் வச்சுட்டு நீங்கள் பார்க்குறதுமே நல்லது.
குறிப்பா உணவுகள் மூலம் எனக்கு இதை சாப்பிட்டா நல்லது நடக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ பால், பழங்கள், பழம்னு பார்த்தோம்னாக்கா வாழைப்பழம், ஆப்பிள், பானகம், இளநீர், சத்து மாவு கஞ்சி, அது உப்பு இல்லாமல் சாப்பிட்றது ரொம்ப சிறப்பு. முடிஞ்சா இன்னைக்கு வந்து முறைப்படி நான் உபவாசம் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் சொல்ல வேண்டியது உண்மைதான். வெங்காயம் பூண்டு சேர்த்துக்காம அசைவ உணவு சாப்பிடாம இன்னைக்கு வந்து உணவு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இதோட இந்த நாளில் வழிபாடு சொல்லிட்டேன். இந்த நாளிற்கான ராசி பலன்கள். முதல் விஷயம், ஆரோக்கியம் சிறப்பாக இருந்துட்டாக்க ஓகேங்க, ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படுது. மறைமுகமான விஷயங்கள்ல நாட்டம் அதிகமாகும். கலைப்பொருட்கள் மீது ஈர்ப்பு அதிகமாகும். மறதி தொடர்பான பிரச்சனைகள் இன்னைக்கு குறையும். நீண்ட நாட்களாக நீங்க ஆசைப்பட்ட விஷயம் இன்னைக்கு நிறைவேறும். பழைய பிரச்சனைகளை மாறுபட்ட விதத்துல முடிச்சு காட்டுவீங்க. கூட பிறந்தவங்க ஆதரவா இருப்பாங்க. வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளுங்க. சொல்லப்போனால் எதிர்பாராத சில அதிர்ஷ்டங்களும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வரவுகளால சேமிப்பு அதிகமாகும். உயர்கல்வியில புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயம் இன்னைக்கு சிறப்பா இருக்கு. தொழில் முயற்சிகள்ல கொஞ்சம் அலைச்சல் இருக்கு. ஆனாலும் அலைச்சலுக்கு பின்னாடி ஒரு எதிர்பார்ப்பு நிறைவேறும். வெளிநாட்டு குடியுரிமை கிடைக்கிறதுல உங்களுக்கு இருந்த தடைகள் விலகும். ஆதரவு நிறைந்த நாள் தான். கூடவே உங்களுடைய செயல்பாடுகள்ல இருந்த சோர்வு மறையுது. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. பயனற்ற பேச்சுவார்த்தைகளையும் தவிர்த்துக்கோங்க. எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் அதிகமாகுது. சமூக பணிகள்ல சில மாற்றமான சூழ்நிலையும் கிடைக்கும். என்ன செய்தாலும் சரிங்க, கொஞ்சம் அமைதியாக யோசிச்சு பண்ணுங்க. மற்றவங்களை பத்தின புரிதல் கிடைக்கும். உங்களுடைய பயம் என்ன, உங்களுடைய பலவீனம் என்ன, பலம் என்னங்கிறத புரிஞ்சுப்பீங்க. புதிய நபருடைய அறிமுகம் கிடைக்கும். வேகத்தை விட விவேகமான செயல்பாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். ரொம்ப நேரம் கண் முழிக்காதீங்க. ரொம்ப தூரம் பயணம் பண்ணாதீங்க. கூட்டாளிங்கிட்ட தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணாதீங்க. நட்பு மேம்படக்கூடிய நாள். அதே போல் நீண்ட நாட்களாக பார்க்காத உறவுக்காரங்களை பார்த்து ஒரு புத்துணர்ச்சி ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். தாய் மாமன் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையும். உங்களுடைய செயல்பாடுகள் இருந்த குழப்பங்கள் விலகும். தாய் வழியில ஒத்துழைப்பு அதிகமாக கிடைக்கும். பயணங்கள் மூலம் அனுகூலம் பிறக்கும். வாசனை திரவியங்கள் மீது ஈர்ப்பு இருக்குங்க. புதிய நம்மளுடைய ஒத்துழைப்பு மனசுக்கு வந்து மகிழ்ச்சி கொடுக்கும். விவசாய பணிகள்ல மேன்மை உண்டு. மனசுல வந்து நேர்மறையான சிந்தனைகள் அதிகமாகும். மனசுக்கு நெருக்கமானவங்க கிட்ட உங்களுடைய தேவைகளை சொல்லி நிறைவேற்றிப்பீங்க. அதுல உத்தியோகத்துல இருக்கவங்க ஆண்களோ பெண்களோ சக ஊழியர்கிட்ட அனுசரிச்சு போங்க. கூட்டு முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சிறப்பா சொல்லணும்னாக்க சுபம் நிறைந்த நாள். அதே போல வண்டி வாகனங்களை பழுது சரி செய்வீங்க. சமூக பணிகள்ல ஆதரவு அதிகமாக கிடைக்கும். தனவரவு தாராளமாக கிடைக்கும். உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னாக்க மேல அதிகாரிங்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பார்த்து சில உதவிகள் கிடைக்கும். சிலருடைய சந்திப்பு மனமகிழ்ச்சி கொடுக்கும். பிள்ளையுடைய முன்னேற்றத்துல சாதகமான சூழ்நிலை காணப்படும்.
ஸோ பயப்படவே வேண்டாம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள்னு. கூடவே குடும்பம், வேலை தொடர்பாக சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது இன்னைக்கு நல்லது. அதே போல் வாங்கி கடனை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார்கிட்ட பேசினாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, நிறுத்தி நிதானமாக யோசித்து திட்டமிட்டு செயல்படுறது ரொம்ப நல்லது. வெளியில் போகிறப்போ நீங்கள் கொண்டு போகிற பொருட்களை பத்திரமா வச்சுக்கோங்க. வண்டி வாகனத்தில் போகிறப்போ கவனம் தேவை, வேகமாக போக வேண்டாம். அதே போல் உங்களுடைய வேலையிலுமே கவனமாக இருக்கணும். வியாபாரிகளுக்கு வரவுக்கு குறைவில்லை. குறிப்பாக இன்னைக்கு மனசில் தெளிவு ஏற்படுங்க. ஆலய தரிசனத்தினால மனசுக்கு நிறைவு உண்டு. கலைஞர்களுக்கு பாராட்டுகள் குவியும். மறைமுக எதிரிகள் அடங்கி போவாங்க. அரசு தொடர்பான விஷயங்கள்ல லாபம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் செய்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு நிலம் மற்றும் மனையால லாபம் வரும். தெய்வ வழிபாடு இன்னைக்கு அதிகமாக செய்வீங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை கொடுக்கும். காதல் மலரும், நினச்ச காரியம் நடக்கும். எதிர்பார்த்த நபரை சந்திப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். பங்கு சந்தையில் லாபம் உண்டு. உடல் நலம் பளிச்சிடும். வியாபார சிந்தனையில மேலோங்கும். குடும்பத்தில் கலகலப்பு இருக்கும். அதே போல் உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகம் முடியும். அதே போல் கடையை வந்து சொந்த இடத்துக்கு மாற்றுவீங்க. மனைவி வழியில கணவர் வகையில உதவிகள் கிடைக்கும். கையிருப்பு மேம்படும். திருமண விசேஷங்களுக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் காதல் விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. படிக்கூடிய மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் அதிகமாகும். பற்று வரவு வசூலாகும். உங்களை சந்தேகப்பட்டவங்க தலை குனிஞ்சு போவாங்க. வெளி வட்டார தொடர்பு அதிகமாகுது. பெண்களுக்கு சிறந்த வரன் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்கு இழுபறிலாம் இன்னைக்கு சரியாகுங்க. கூடவே யார்கிட்டயுமே உதவிகளை கேட்காதீங்க. நம்ப வச்சு சில பேர் உங்களை இன்னைக்கு ஏமாத்த காத்துட்டு இருக்காங்க. பண பற்றாக்குறை நீங்குது. குடும்பத்துல அந்நியருடைய தலையீடெல்லாம் பார்த்துக்கோங்க. என்ன முடிவுதான் சரி நீங்க எடுங்க. குடும்பத்துல கொண்டு சொல்லி வச்சிருங்க. நம்மளுடைய கஷ்ட நஷ்டங்களை வெளியில சொல்லாதீங்க. குறிப்பாக சொந்த பந்தங்கிட்ட எச்சரிக்கையா இருங்க. சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். அன்பு பெருகும். கேட்ட இடத்துல நீங்க விரும்பின தொகை கிடைக்கும். லாபத்தை பார்ப்பீங்க. தீய பழக்கங்கள்லேருந்து விலகிறது ரொம்ப நல்லது. எந்த முடிவாக இருந்தாலும் சரி, அது நீங்க எடுத்த முடிவாக இருக்கணும். மற்றவங்களுடைய ஆலோசனை கேளுங்க. ஆனால் இறுதி முடிவு உங்களோட தான் இருக்கணும். சரிங்களா? ஒரு சிலர் வந்து உயர் படிப்புக்காக இல்லை வியாபார நோக்கத்துக்காக வெளிநாடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல முதுகு வலி, பல்வலிலாம் இன்னைக்கு சரியாகிடுங்க. குறிப்பா இன்னைக்கு கடமையில கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. பக்கத்துல இருக்கனுடைய ஆதரவு கிடைக்கும். நினைச்ச காரியத்தை நினைச்ச நேரத்துல செய்து முடிச்சுப்பீங்க. ரத்த சம்பந்தமான ஒருவருக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதே போல கோபத்தையும் வேகத்தையும் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயத்தையும் திருப்திகரமாக செய்வீங்க. புதிய பொறுப்புகள் வந்து உங்களுக்கு சுமையா இல்லாம சுகமா மாறும். சாமர்த்தியமாக சில காரியங்களை சாதிச்சு காட்டுவீங்க. நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவலாக உங்களை வந்து சேரும்.
அதே போல் மேலிடத்துக்கு நெருக்கமாவீங்க. அது அரசியலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், அந்தஸ்து மதிப்பு மரியாதைலாம் கூடும். ஸோ ஆண்களாக இருங்க, பெண்களாக இருங்க, தொழில் பண்ணுங்க, இல்லை வியாபாரம் பண்ணுங்க. இன்னைக்கு நாள் இனிய நாள் தான். பணவரவு குறைவு கிடையாது. அதே போல் நீங்கள் திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பாக நடக்கும். அரசியல் இருந்தாலும் சரி, விவசாயத்தில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இன்றைக்கி மேன்மை உண்டு. இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். முதல்ல மகம் நட்சத்திரம். நெருக்கடிகள் நீங்கக்கூடிய நாள். பழைய அனுபவம் இன்னைக்கு கை கொடுக்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகமாகுது. ஒரு வாரத்தில் சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் நாள், உதவிகள் கிடைக்கும் நாள், சாதகமான நாள்னு சொல்லலாம். அடுத்ததான் பூரம் நட்சத்திரம். ஒத்துழைப்பான நாள், உங்களுடைய சிந்தனைகள் மேம்படக்கூடிய நாள். மற்றவங்களை அனுசரித்து போங்க. இதோட இந்த நாளில் மனக்குழப்பம் விலகும், உங்களுடைய செயல்பாடுகள் லாபம் உண்டாகும். குடும்பத்தோடைய தேவைகளை பூர்த்தி செய்து சந்தோஷப்படுவீங்க. அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். திட்டமிட்டு செயல்படுவீங்க. வேலைப்படக்கூடிய இடங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு முடிவு கட்டுவீங்க. உங்களுடைய விருப்பங்கள் பூர்த்தியாகும். இதோட புத்துணர்ச்சியான நாள். உங்களுக்கு இருந்த அந்த கருத்து வேறுபாடு மறையும், அனுகூலம் பிறக்கும், புரிதல் உண்டாகும். வாதங்களை தவிர்த்துக்கோங்க. பேச்சுக்களை கவனம் தேவை. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் மாற்றத்தை தரக்கூடிய இனிய நாள் தான். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். இன்றைய நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களும் உங்களுக்கு சாதகமாக வெற்றிகளை தேடி தரக்கூடிய நாளாக அமையட்டும். நன்றிங்க. வாழ்க வளமுடன். இதோட சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, உங்களுக்கான வேண்டுதல் என்னவா இருக்குது, இதை வந்து கீழே பதிவிடுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக இன்றைக்கி உங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் தேவைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமோ நாராயண இந்த மந்திர சொல்ல 3 முறை எழுதுங்க. பெருமாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும்.